இன்றைய நாளின் விசேட செய்திகளுக்கு அனுசரணை வழங்குவது pepmytrip.lk. உங்கள் விமானச் சீட்டுகளை இணையம் மூலம் துரித கதியில் பெற்றுக்கொள்ள pepmytrip.lk.
வணக்கம். இது இன்றைய நாளின் விசேட செய்திகளின் தொகுப்பு. உயர்கல்வி அமைச்சுக்கு கடிதம் எழுதியுள்ளனர் பீடாதிபதிகள். தற்போதைய அரசாங்கத்திலும் திருடர்கள் உள்ளனர், ஃபைசர் முஸ்தபா தெரிவிப்பு. அரசாங்கத்தின் அமைதி பலவீனமல்ல பெருந்தன்மை, மனோ கணேசன் தெரிவிப்பு. விடுதலை புலிகளால் கொல்லப்பட்ட முஸ்லிம்களின் 27 வருட நினைவு தினம் இன்று. மெரினாவிலிருந்து சிவாஜியின் சிலை அகற்றப்பட்டது. சுற்றுலா விசாவில் வேலைவாய்ப்பு தேடி வருவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும், ஐக்கிய அரபு ராஜ்யம் கோரிக்கை. நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பில் வெற்றி பெற்றுள்ளார் பிரேசில் ஜனாதிபதி. மாலபே தனியார் வைத்திய கல்லூரிக்கு மாணவர்களை இணைத்துக் கொள்வதை நிறுத்துமாறு வலியுறுத்தி அரச பல்கலைக்கழகங்களில் வைத்திய பீட பீடாதிபதிகள் உயர்கல்வி அமைச்சுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சைட்டம் பிரச்சினை தீர்ப்பதற்கு இவர்கள் குறித்த கடிதத்தினூடாக 4 பரிந்துரைகளையும் முன்வைத்துள்ளதாகவும், குறித்த பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்தினால் தற்பொழுது கல்வி செயற்பாடுகளிலிருந்து விலகியிருக்கும் மாணவர்கள் மீண்டும் வகுப்புகளுக்கு சமூகம் அளிப்பார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் கலாநிதி மொஹாந்த சில்வா ஊடாக உயர்கல்வி அமைச்சுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ள குறித்த கடிதத்தின் நகல் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவிற்கும் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவிற்கும் மற்றும் இலங்கை வைத்திய சபையின் பதிவாளருக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் 8 பல்கலைக்கழகங்களைச் சேர்ந்த பீடாதிபதிகள் கையொப்பமிட்டு இந்த கடிதத்தை அனுப்பி வைக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கடந்த ஆட்சியில் போலவே தற்போதைய ஆட்சியிலும் திருடர்கள் இருப்பதாக உள்ளூராட்சி மன்ற அமைச்சர் ஃபைசர் முஸ்தபா தெரிவித்துள்ளார். அமைச்சர் ரவி கருணாநாயக்க மீது குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ள நிலையில் அது தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதனால் அபிப்பிராயங்களை தெரிவிக்க முடியாது என்றும் அமைச்சர் ஃபைசர் முஸ்தபா குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். பொதுவாக ஒவ்வொரு அரசாங்கத்திலும் திருடர்கள் இருப்பதைப் போல தற்போதைய அரசாங்கத்திலும் திருடர்கள் இருப்பதாகவும் திருடர்களுக்கு நீதிமன்றம் தண்டனை வழங்கும் என்றும் அமைச்சர் இதன் போது தெரிவித்தார். அரசாங்கத்தை வீழ்த்தி விடுவதற்காக நாள்தோறும் போராட்டங்களை நடத்தி வருவதாகவும் கடந்த ஆட்சியில் பூனை குட்டிகளாக வாயை மூடிக்கொண்டிருந்தவர்கள் இன்று தெருவில் வந்து போராடுவதாகவும் அமைச்சர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்துக்கு எதிராக முன்னெடுக்கப்படும் போராட்டங்களுக்கு நாம் கடைபிடிக்கும் அமைதி பலவீனமானது என எண்ண வேண்டாம் என்றும் அது அரசாங்கத்தின் பெருந்தன்மை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இன்று கொழும்பில் சென்ட் அந்தனிஸ் பாடசாலையில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர்கள் போராடட்டும் பரவாயில்லை என தெரிவித்த அமைச்சர், முன்பெல்லாம் போராட்டங்கள் என்றால் சம்பளம், போனஸ் ஆகியவற்றை கோரியே முன்னெடுக்கப்படும் என்றார். ஆனால் இப்பொழுது அரசியல் முடிவுகளை எடுக்க தொழிற்சங்கங்கள் முயல்வதாகவும் அதற்கு இடமளிக்கப்பட மாட்டாது எனவும் அமைச்சர் இதன் போது சுட்டிக்காட்டினார்.
நாங்கள் அமைதியாக இருப்பது, பெருந்தன்மையாக இருப்பது, சுதந்திரத்தை, ஜனநாயகத்தை அமைத்து நடந்து கொள்வதெல்லாம் பார்த்து அவற்றை அரசாங்கத்தின் பலவீனம் என்று இவர் கருதிவிடக்கூடாது. பலவீனம் அல்ல, அது பெருந்தன்மை, நல்லாட்சி, ஜனநாயகம். ஊடக சுதந்திரம் இருக்கின்றது என்றால் ஊடகத்தின் மூலமாக அரசாங்கத்துக்கு எதிராக பாரி குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றது என்றால் அவற்றை அறிவுபூர்வமாக சந்திக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். கேள்விகளுக்கு பதில் வழங்குகின்றோம், விடை வழங்குகின்றோம். தவிர ஊடக சுதந்திரங்களை எல்லாம் வெட்டி குறைத்து அதன் மூலமாக கடந்த அரசாங்கத்தை போல நாங்கள் ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்து செயல்பட தயாராக இல்லை.
மட்டக்களப்பு காத்தான்குடி பள்ளிவாசல்களில் கடந்த 1990ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி படுகொலை செய்யப்பட்ட 103 முஸ்லிம்களின் 27வது வருட நினைவு தினம் என்றாகும். அதனையொட்டி குறித்த சம்பவம் இடம்பெற்ற காத்தான்குடி முதலாம் குறிச்சி மீரா ஜும்மா பள்ளிவாசலில் படுகொலை செய்யப்பட்டவர்களை நினைவு கூர்ந்து இன்று காலை கத்தமுல் குர்ஆன் ஓதப்பட்டு அவர்களுக்கு விசேட துஆ பிரார்த்தனையும் இடம்பெற்றது. காத்தான்குடி முதலாம் குறிச்சி மீரா பள்ளிவாசல் மற்றும் ஹுசைனியா பள்ளிவாசலில் 1990ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 3ஆம் திகதி இரவு நேர தொழுகையில் ஈடுபட்டிருந்த முஸ்லிம்களின் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கி மற்றும் குண்டு தாக்குதல்களில் 103 பேர் கொல்லப்பட்டதுடன் 264 பேர் படுகாயமடைந்தமையும் குறிப்பிடத்தக்கது. சென்னை மெரினா கடற்கரையின் அருகே வைக்கப்பட்டிருந்த நடிகர் சிவாஜி கணேசனின் உருவ சிலையை நேற்று இரவு அகற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தமிழக அரசின் சார்பில் சிவாஜி கணேசனின் நினைவாக குறித்த சிலை வைக்கப்பட்டிருந்த நிலையில் இதனால் போக்குவரத்திற்கு பாதிப்பு ஏற்படுவதாகவும் அந்த நாட்டு உயர் நீதிமன்றம் வழக்கு தொடர்ந்திருந்தது. இந்த நிலையில் சென்னையில் அடையாறு பகுதியில் சிவாஜிக்கு மணிமண்டபம் அமைக்கப்பட்டு வருவதனால் குறித்த சிலையை மெரினாவிலிருந்து அகற்றப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஐக்கிய அரபு ராஜ்யத்திற்கு சுற்றுலா விசாவில் இந்தியர்கள் வேலைவாய்ப்பு தேடி வருவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என அந்த நாட்டில் உள்ள இந்திய தூதரகம் அறிவித்துள்ளது. மேலும் வேலைவாய்ப்புகளுக்காக வருபவர்களின் நுழைவு அனுமதி விசாக்களை ஐக்கிய அரபு ராஜ்யம் அங்கீகரித்திருக்க வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. போலியான முகவர்களால் ஏமாற்றப்பட்டு அல்லது அழைக்கப்பட்டு துபாயிற்கு வரும் இந்தியர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு வரும் இந்தியர்கள் தொடர்பில் துல்லியமான தகவல்கள் இல்லை எனவும் அவர்களால் பல்வேறு பிரச்சினைகள் ஏற்படுவதாகவும் துபாயில் உள்ள இந்திய தூதரகத்தின் துணை தூதுவர் விபுல் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. பிரேசிலில் பாராளுமன்றத்தில் நடைபெற்ற அந்த நாட்டின் ஜனாதிபதி மைக்கேல் டிமர் மீதான நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பில் அவர் வெற்றி பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. டிமர் மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்த நிலையில் போதிய ஆதாரங்கள் இல்லை என தெரிவித்து அவர் விடுதலை செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையில் அந்த நாட்டு பாராளுமன்றத்தில் இன்று நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பு நடத்தப்பட்டுள்ளது. 263 பேர் டிமரிற்கு ஆதரவாக வாக்களித்துள்ளனர். இதனால் வாக்கெடுப்பில் வெற்றி பெற்ற டிமர் ஜனாதிபதியாக பதவி வகிப்பார் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இன்றைய நாளின் விசேட செய்திகளுக்கு அனுசரணை வழங்கியது PepMyTrip.lk.
இது தொடர்பாக மேலதிக தகவல்களை எமது இணையதளத்தில் பார்வையிடலாம். tamil.live360.lk.